ராதிகா பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி கோபி ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, நான் போயிட்டு மெடிக்கல் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு அந்த ப்ரெக்னென்சியை டெஸ்ட் எடுக்கணும், அந்த கிட்ட இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு வராங்க. வந்து செக் பண்ணுறாங்க. பார்த்தா ரெண்டு கோடு வருது. பார்த்தோன்னே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. சரி வாங்க கோபி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே சொல்கிறாங்க நான் உண்டாயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே கோபி பயங்கரமாக சந்தோஷமாக குதிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். என்ன என்ன எதுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, இந்த வயசில் இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கோபி கேட்குறாரு. அதுக்கு ராதிகா சொல்கிறாங்க, ஆமாம் மயு என்ன நினைப்பா, நீங்கள் உங்கள் பையனுக்கே குழந்தை பிறந்துருச்சு, நீங்களே ஒரு தாத்தா, இப்போ போய் நீங்கள் குழந்தை பிறந்தேன்னு சொன்னால் எல்லாரும் எப்படின்னு கை கொட்டி சிரிப்பாங்க, தேவையா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. வர கோவத்துக்கு உங்களை அடிச்சே போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஏன் அடிக்கிற, எதுக்காக அடிக்கிற, என்னை எல்லாரும் தாத்தான்றாங்க, ஆனால் நான் எவ்வளோ அழகாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு, என்ன பண்ணியிருக்கீங்க, கோவப்படுத்தாதீங்க, எனக்கு தேவையில்லாத போயிடுங்க கோபி, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராதிகா கத்துறாங்க. சரி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு என்ன பண்ணலான்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கீழே போகிறாங்க. போனோடனே ஈஸ்வரி கேட்குறாங்க, எங்கே எங்கே போகிறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா ராதிகா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம், நீ போயிட்டு கிச்சனை பார்த்துக்குமா அப்படின்னு சொல்கிறாரு. நானா எதுக்கு நான் போகணும், இல்லை இல்லை நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் போய் அட்ஜஸ்ட் பண்ணுங்கம்மா, நான் கண்டிப்பாக அப்படியே ஹாஸ்பிட்டலேருந்து அங்கே வந்துடுறேன் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட செக் பண்ணுறாரு. அப்போ டாக்டர் சொல்கிறாங்க கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்? ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இப்போ இப்போ வந்து உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி முறைக்கிறாங்க. ராதிகாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ராதிகா அங்கேருந்து போகிறாங்க. போனோடனே அப்படியே வீட்டுக்கு போகிறாங்க. டென்ஷனாக இருக்காங்க. என்ன கோபி என்ன என்ன சொல்கிறாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கேட்குறாங்க. இப்போ என்ன பண்ண சொல்கிறதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. என்ன பண்ண முடியாது சொல்கிறீங்க, இந்த குழந்தை எனக்கு வேண்டாம், தயவு செய்து எனக்கு இந்த குழந்தை வேண்டாம், இந்த குழந்தைய நான் வந்துட்டு டாக்டர்கிட்ட சொல்லிட்டு வேண்டான்னு தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே கோபி கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாரு. சரி ஃபீல்லாம் பண்ணாதீங்க, அதுக்கான வயசுலாம் இப்போ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கோபி கிட்ட சொல்கிறாங்க. சரி உனக்கு என்ன தோணுதோ செய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராதிகா ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம போய் டாக்டரை பார்த்து இந்த குழந்தை வேண்டான்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. கோபி அப்படியே இருக்காரு. எல்லாத்துக்குமே காரணமே நீங்கள் தான் கோபி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக ராதிகா கோபியை திட்டுறாங்க.